بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்லாஹு தஆலா எமக்கு பல அருள்களை புரிந்திருக்கின்றான். அந்த அருள்களில் மிக பிரதானமான ஒரு அருள்தான் மனித வளம் என்ற அந்த மகத்தான அருளாகும். அந்த மனித வளத்தை அல்லாஹு தஆலா எங்களிடம் குழந்தைகள் என்ற நிலையிலே அமானத்தாக ஒப்படைக்கின்றான். அந்த குழந்தைகள் அல்லது சிறுவர்கள் ஒரு சமூகத்தின் அடுத்த எதிர்பார்ப்புகள், அவர்கள் ஒரு சமூகத்தின் அடுத்த இளைய தலைமுறையினர் என நாங்கள் சொல்லுகின்றோம். அத்தகைய பெருமானமிக்க உயர்வுமிக்க நாளைய சமூகத்தின் எல்லா தளங்களையும் மிக அழகாக உரிய முறையில் நிரப்ப வேண்டிய ஒரு பரம்பரையினர்தான் அடுத்த பரம்பரையினர். எல்லா சமூகங்களும் தங்களுடைய அடுத்த பரம்பரையை பற்றிய ஈடுபாட்டை, கவனத்தை செலுத்துவதை நாங்கள் வரலாறு முழுதும் அவதானித்து வந்திருக்கின்றோம். ஆன காரணத்தினால்தான் சிறு வயது முதல் கற்பித்தல் என்ற செயற்பாடு எத்தகைய சமூக வேறுபாடுகளின்றி, சமய வேறுபாடுகளின்றி எல்லோரும் கற்பித்தல் விடயத்திலே கவனம் செலுவதை பார்க்கிறோம். அதுபோல தாம் சார்ந்த கலாச்சார விழுமியங்களை அவர்களுக்கு மத்தியில் ஏற்படுத்துவதற்கு முனைவதை பார்க்கிறோம். தங்களுடைய பண்பாட்டு பின்புலங்களோடு அவர்களை அத்தகைய பண்பாட்டுக்குரியவர்களாக ஆக்க முற்படுவதை பார்க்கிறோம். இப்படி ஒரு இயல்பான ஒரு இயற்கை தன்மை மிக்க ஓர் தொடர் தேர்ச்சியான செயற்பாடாக நாங்கள் இதனை அவதானித்து வருகின்றோம். இருந்த பொழுதும் கூட இன்று மனித வளத்தை பாதுகாப்பது என்பது அல்லது எதிர்கால சந்ததியினரை பாதுகாப்பது என்பது ஒரு பெரும் பிரச்சனையை, சவால்களை எதிர்நோக்கியிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். எனவே சமூக உத்தரவாத அவர்களுக்கு இல்லாமலாக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு சமூகமும் வரலாறு நெடுகிலும் கவனம் செலுத்திய, அக்கறை காட்டிய, ஈடுபாடு கொண்ட இந்த விவகாரங்களை தொடர்ந்தும் தக்க வைத்து கொள்வது எவ்வாறு என்று எல்லோரும் தலையை உடைத்து கொண்டு யோசிப்பதனையும் கவலைப்படுவதனையும் கருத்து பரிமாறுவதையும் நாங்கள் அவதானிக்கிறோம். அவ்வாறான சவால்களை நாங்கள் வகைப்படுத்தி சொல்வதாக இருந்தால் இன்று ஒழுக்க வாழ்வுக்கு உத்தரவாதம் இல்லாத மானக்கேடான மனித ஒழுக்க விழுமியங்களுக்கெல்லாம் அப்பால் சென்று வாழுகின்ற ஒரு கலாச்சாரம் இன்று எல்லா சமூகங்களும் எதிர்நோக்குகின்ற கலாச்சாரமாக நாங்கள் இன்று அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு நல்ல மாணவன், ஒரு சாலிகான மாணவனுக்கு ஏனைய மாணவிகள் ஒரு சவாலாக அமைந்திருக்கிறார்கள். ஒரு சாலிகான மாணவிக்கு ஏனைய மாணவர்கள் சவாலாக அமைந்திருக்கிறார்கள். பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள் மட்டுமின்றி இன்று மதரசாக்கள், ஜாமியாக்களின் மாணவ மாணவிகள் கூட இத்தகைய சவால்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பதை நாங்கள் அன்றாடம் அவதானிக்கிறோம். அதுபோல இன்று உலகத்தின் வளர்ந்து வருகின்ற நுகர்வு கலாச்சாரம், அந்த நுகர்வு கலாச்சாரத்துக்கு பல விளைவுகளை நாங்கள் பார்க்கின்றோம். அதன் ஒரு விளைவுதான் அவர்கள் கவர்ச்சிகளுக்கு அடிமைப்படுதல் என்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இந்த கவர்ச்சி அடிமைப்படுதல் என்பது வயது வந்தவர்களையும் பார்க்க சிறுவர்கள், யுவதிகள், இளைஞர்களுக்கு மத்தியில் இந்த நுகர்வு கலாச்சாரத்தினுடைய மோசமான விளைவாகிய கவர்ச்சிக்கு அடிமைப்படுதல் என்ற போலி கவர்ச்சிகளுக்கு அடிமையாகி யதார்த்தங்களை தொலைத்து விடுகின்ற, யதார்த்தங்கள் பற்றி சிந்திக்கின்ற நிலைமை இல்லாததோர் சூழல் இன்று ஏற்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அதுபோல இன்று உலகத்தில் வளர்ந்து வருகின்ற போதைக்கு அடிமையாக்கப்பட்ட ஒரு நிலையை நாங்கள் இன்று மாணவ சமூகத்திலே அடுத்த பரம்பரையிடத்திலே காண்கின்ற இன்னும் ஒரு பெரும் சவாலாக மாறியிருப்பதை காணலாம். இந்த சவால்களுக்கு அப்பால் இன்னும் ஒரு பெரியதோர் சவாலும் இருக்கிறது. அதுதான் இன்று எம்முடைய கல்வி கூடங்கள் அனைத்துமே அல்லது கலை திட்டம் பரீட்சை மைய கல்வி நிலையங்களாக இன்று ஆக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதனுடைய விளைவாக மாணவர்களுக்கிடையில் பொறாமை உணர்வுகளை பார்க்கிறோம், தாழ்வு சிக்கலை பார்க்கின்றோம், பெருமை பாராட்டுவதை பார்க்கின்றோம், பெற்றோர்களுக்கிடையில் போட்டி பொறாமை போன்ற அம்சங்களை பார்க்கின்றோம். இப்படி உயர்ந்த அந்த நல்ல பண்பாடுகளை வளர்க்கின்ற கல்வி கூடங்கள் கூட எப்பொழுது மொத்தமாக பரீட்சை மைய கல்வி நிறுவனங்களாக மாறியதுவோ அதனுடைய இன்னும் ஒரு விளைவையும் நாங்கள் இன்று அவதானித்து கொண்டிருக்கின்றோம். இப்படி பல சவால்கள் நிறைந்து ஒரு வறண்டு போன தன்மையை சில பொழுது எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நம்பிக்கை ஒளி கீற்றுக்களையே காண முடியவில்லை என்று யோசிக்கின்ற அளவுக்கு நிலைமைகள் மோசம் அடைந்திருப்பதை பார்க்கிறோம். எனவே இப்படியான ஒரு நிலையிலே அடுத்த சந்ததியினரை, அடுத்த பரம்பரையினரை பாதுகாப்பதற்கு பல்வேறுபட்ட அம்சங்களை யோசிக்க வேண்டிய, சிந்திக்க வேண்டிய தேவைப்பாடுள்ள இந்த சந்தர்ப்பத்திலே இப்படி ஒரு நிலையை பனி இஸ்ரேல் சமூகத்தைச் சேர்ந்த நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்திக்கின்றார்கள். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து பல நல்ல மனிதர்களையும் அதே நேரம் பொருத்தமற்ற மனிதர்களும் நிறைந்ததோர் சூழலில்தான் பனி இஸ்ரேல் சமூகம் காணப்பட்டதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த பனி இஸ்ரேல் சமூகத்தில் தோன்றிய ஒரு நபி, நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் இப்படி ஒரு கட்டத்தில் செய்த பிரார்த்தனை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். காஃப் ஹா யா ஐன் சாத் ذِكْرُ ரஹ்மத்தி ரப்பிக அப்தஹு ஜக்கரியா இத் நாதா ரப்பஹு நிதாஅன் ஹஃபியா قال رب إني وحن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك ربي شقيا وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرا فهب لي من لدنك وليا يرثني ويرث من آل يعقوب واجعله ربي رضيا என்றவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள்.
ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் ஒரு வறண்ட நிலையை கண்ட பொழுது அவர்கள் தனக்கு பின்னால் தான் கொண்டு வந்த இந்த மகத்தான பணியை எடுத்து செல்லுவதற்கு யார் இருக்கின்றார் என்று யோசித்த பொழுது அவர் தேடுகின்றார், யாரும் கிடைக்கவில்லை. தான் மரணித்ததன் பின்னால் தான் எடுத்து வந்த செய்தியினுடைய நிலை என்னவாகும் என யோசிக்கின்றார். இந்த பனி இஸ்ரேல் சமூகத்தை வழிநடாத்துவது யார் என்று கவலைப்படுகின்றார். இந்த கவலைப்படுகின்ற பொழுது அவருக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்கு எந்த வெளிச்சமும் தெரியவில்லை, எந்த தடங்களும் அங்கு காணப்படவில்லை. அப்படியான சந்தர்ப்பத்திலே அவர்கள் பிரார்த்தனை செய்கின்றார்கள். எங்களுக்கு தெரியும், இந்த பிரார்த்தனை பல்வேறுபட்ட உண்மைகளை சுட்டிக்காட்டுகிறது. எப்பொழுதும் காரண காரிய விதிகளோடு தான் விடயங்கள் நடக்கும் என்பது பொதுவான நியதி. பௌதீக ஒழுங்குகளின்படிதான் விஷயங்கள் உலகத்தில் கைகூடும் என்பது நாங்கள் ஏற்றுக்கொண்ட உண்மை. இருந்த பொழுதும் அவைகளையெல்லாம் மீறி அல்லாஹு தாலாவிடத்திலே பிரார்த்திக்கின்ற பொழுது அவன் ஆக்கி வைத்த இந்த காரணகாரிய விதிகளுக்கு அப்பால் அல்லாஹு தாலா சாதித்து காட்டுவான் என்ற உண்மையை இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். அவர்கள் தன்னுடைய வயது போன நிலையிலே தனது இரட்சகனை அழைத்து சொல்லுகிறார்கள், இது நாதா ரப்பஹு நிதாஅன் ஹஃபியா. அவர் அமைதியான குரலிலே தனது இரட்சகனை அழைத்தார். கால ரப்பி இன்னி வஹ்னல் அதுமு மின்னி வஷ்தஅல ரஸு ஷைபா. எனது இரட்சகனே, எனது எலும்பெல்லாம் பலவீனம் அடைந்து விட்டது, எனது தலையும் நரைத்து விட்டது. வலம் மகுன் பிதுஆஇக ரப்பி ஷகியா. இருந்த பொழுதும் எனது பிரார்த்தனை, நான் உன்னிடத்திலே பிரார்த்தனைகளை வைக்கின்ற பொழுது நீ அதனை மறுத்து விடுவதில்லை, நான் அதில் நம்பிக்கை இழக்கவில்லை. வ இன்னி ஹிஃப்துல் மவாலிய மின் வராஇ. நான் எனக்கு பின்னால் இந்த பொறுப்பை, இந்த தலைமைத்துவத்தை ஏற்பதற்கு ஒருவரை தேடுகின்றேன், அது குறித்து நான் அஞ்சுகின்றேன். வகானத் இம்ரஅதி ஆகிரா. எனது மனைவியுமோ பிள்ளை பேரில்லாதவளாக இருக்கின்றாள். வஹபிலி மின் லதுன்க வலியா. இருந்த பொழுதும் அல்லாஹுவே, எனக்கொரு வழியை, என்னுடைய பொறுப்புகளை ஏற்கத்தக்கவரை, நான் சுமந்ததனை சுமக்கத்தக்கவரை தருவாயாக. எரிசுனி வயரிசுமின் ஆலி யஅகூப். எனக்கும் அவர் இந்த வராசத்தை, இந்த அமானத்தை சுமக்கத்தக்க வாரிசாக இருப்பார். யஅகூபின் பரம்பரையினருடைய வராசத்தையும் நிறைவேற்றத்தக்கவராக இருப்பார் என்று நபி யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள்.
இங்கு எந்த சாதனங்களும் இல்லாத பொழுது, நம்பிக்கை இழக்கின்ற பொழுது, எந்த வகையான வெளிச்சமும் தெரியாத வேளையிலே அவர் கேட்கின்ற பிரார்த்தனை, துவாவின் மீது அவர் வைத்திருந்த ஆழமான நம்பிக்கை. அவர்கள் சொல்லுகின்றார்கள், வலம் அகுன் பிதுஆஇக ரப்பி ஷகியா, உங்கள் அல்லாஹுவே உன்னை நான் அழைக்கின்ற பொழுதெல்லாம் நீ எப்பொழுதும் விடையளித்திருக்கின்றாய். உனது பிரார்த்தனையில் என்னுடைய நான் உனக்கு முன்னால் வைக்கின்ற இந்த பிரார்த்தனையில் நான் நம்பிக்கை இழந்து விடவில்லை, நம்பிக்கையோடு கேட்கின்றேன் என அவர் கேட்கின்றார். எதனை கேட்கின்றார் என்றால், தனக்கொரு வராசத்தை தருமாறு கேட்கின்றார், தனக்கொரு பிள்ளையை தருமாறு கேட்கின்றார். ஆனால் அவர்களது மனைவியின் நிலைமையோ, அவர் பிள்ளை பேரற்ற ஒரு பெண்ணாகவே இருந்து வருகின்றாள். பிள்ளை பேரற்றவள் மாத்திரமல்ல, பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அவர்களுடைய நிலையை சூரா பின்னால் சொல்லுகிறது. கானத் இம்ரஅத்தி ஆகிரன் வகத் பலகத் மினல் கிபரி அத்தியா, அவர் வயது போனதோர் பெண்ணாகிவிட்டால் எவ்விதமான சாத்திய பாடுகளுமே இல்லை. இனி ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கான எவ்வித பௌதீக நீதிகளுக்கும் உட்படாததோர் பெண், அத்தகையதோர் வயது மூத்த பெண்ணாகவும் மாறிவிட்டால் இயல்பாகவே அவள் குழந்தை பேரற்ற பெண்ணாகவும் இருக்கின்றாள் என்ற இந்த நிலையிலும் கூட, எவ்விதமான சாதனங்களும் இல்லாத வேளையிலும் கூட, தனது இரட்சகன் மீது அல்லாஹுவே எனக்கு ஒரு வாரிசை தா, நான் எனது வீட்டுக்குள்ளிருந்து அவரை உருவாக்க முடியும், எனக்கு பின்னால் இந்த தலைமைத்துவத்தை வழங்கக்கூடிய ஒரு காத்திரமான மனிதரை நான் எனது மடியில் வளர்த்தெடுக்க முடியும், நான் மரணிக்கின்ற பொழுது இந்த பொறுப்பை அத்தகையதோர் உயர்ந்த மனிதரிடத்திலே ஒப்படைத்து விட்டு என்னால் செல்ல முடியும், எனவே எனக்கு நீ அத்தகையதோர் மகனை இப்படி ஒரு பெண்ணின் மூலமாகத்தான் என கேட்கின்றார்கள். இதுதான் நாங்கள் இங்கு அவதானிக்கின்ற எல்லா வகையிலும் எல்லா வகையான சவால்கள் நிறைந்து இருள் சூழ்ந்து எழும்பவே முடியாது என்ற நம்பிக்கை இழக்கின்ற வேளையிலே, அதுவும் வராசத்துகள் பற்றி, அடுத்த வாரிசுகள் பற்றி, அடுத்த தலைமைகள் பற்றி, அடுத்து இந்த சமூகத்தை வழிநடாத்தி செல்லுவதற்கான இளைய சந்ததியினர் பற்றி சிந்திக்கின்ற பொழுது நம்பிக்கை இழந்துவிட வேண்டிய தேவையில்லை. நீங்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே கேளுங்கள். அதற்கு உயர்ந்ததோர் முன்மாதிரியாக நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த இடத்திலே சூரத்து மரியம் எங்களுக்கு அவர்கள் எடுத்து காண்பிக்கிறது. சகோதரர்களே, இந்த துவாவில் உள்ள ஒழுங்குகளையும் சற்று நாங்கள் பார்ப்போம். இங்கு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தனது இரட்சகனை நிதஅன் ஹஃபியா, அமைதியாக அந்த பிரார்த்தனைக்கு உரிய ஒழுங்குகளை பேணி அல்லாஹு தாலாவை அழைக்கிறார்கள். இது துவாவில் காணப்பட வேண்டியது ஒரு பிரதானமானதொரு அம்சம். இரண்டாவதாக அவர்கள் பணிவாக கேட்கின்றார்கள். கால ரப்பி வஹனல் அதுமு மின்னி, என்னுடைய எலும்பு பலவீனம் அடைந்து விட்டது, நான் வயது போன மனிதனாகிவிட்டேன். வைஷ்தஅல ராசு ஷைபா, எனது தலையும் நரைத்து விட்டது என்று தன்னை பணிவாக தன்னுடைய நிலையை அல்லாஹு தாலாக்கு முன்னால் வைக்கின்றார்கள். பிறகு நம்பிக்கை வெளிப்படுத்துகிறார்கள். வலம் அகுன் பிதுஆஇக ரப்பி ஷகியா, நான் இந்த பிரார்த்தனை குறித்து நம்பிக்கை இழக்கவில்லை, நீ கேட்கின்ற பொழுது நிச்சயமாக நீ தருவாய் என்று அவர்கள் தன்னுடைய பிரார்த்தனையிலே நம்பிக்கை இழக்காத நிலையில் துவா செய்கின்றார்கள். இந்த துவாவினுடைய மூன்று ஒழுங்குகளையும் இங்கு நாங்கள் பார்க்கின்றோம். அவர்கள் எதனை கேட்கின்றார்கள்? அந்த பிரார்த்தனையில் அவர்கள் கேட்டது விஷயம்தான், எரிசுனி வயரிசுமின் ஆலி யாக்கூப், எனக்கு பின்னால் இந்த மீராசை, இந்த பொறுப்பை, இந்த கடமையை நிறைவேற்றத்தக்க ஒருவர் எனக்கு தருவாயாக. ஒமின் ஆலி யாக்கூப் என்ற யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தின் மீதும் அவருடைய சந்ததியர் மீதும் எத்தகையதோ பொறுப்புகளை ஒப்படைத்திருந்தாயோ, மனித அறிவோடும் ஒழுக்க விழுமியங்களோடும் இறை வழிகாட்டுதலோடு இந்த பூமியில் ஒரு உயர்ந்த நாகரிகத்துக்கான பங்களிப்பை செய்யக்கூடிய நல்ல மனிதர்களுக்கு தலைமை வழங்கக்கூடிய, அவர்களை வழிநடாத்தி செல்லக்கூடிய இத்தகையதோர் மனிதரை தருவாயாக என்று அவர்கள் கேட்கின்றார்கள். எனவே ஒரு சமூகம் தன்னுடைய அடுத்த பரம்பரையினரை பற்றி சிந்திக்க வேண்டிய, யோசிக்க வேண்டிய தேவை இருப்பதை நாங்கள் இங்கிடத்திலே பார்க்கின்றோம். அவர்கள் ஒரு புதிய நாகரிகத்தை உருவாக்கத்தக்கவர்களாக இருப்பார்கள், ஒரு அமைதி தேசத்தை உருவாக்கத்தக்கவர்களாக இருப்பார்கள். அல்லாஹு தாலாவை எல்லா நிலையிலும் துதி செய்யக்கூடிய, தஸ்பீஹ் செய்யக்கூடிய பரம்பரையினராக இருப்பார்கள். இத்தகைய மனிதர்களை உருவாக்குவதனை இலக்காக கொண்டு நீங்கள் இந்த சமூகத்துடைய மிக பிரதானமான சொத்தாகிய வளமாகிய அடுத்த பரம்பரையினரை நீங்கள் பார்க்க வேண்டும் என்ற விஷயத்தை இந்த இடத்திலே பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே குழந்தைகளை உருவாக்கின்ற இடமாக முதலிலே நாங்கள் வீட்டை பார்க்கின்றோம். ஒரு வீடு பெற்றோர்களுக்கு மரியாதை செய்கின்ற நிலையிலிருந்து பெற்றோருடைய அன்பை பரிமாறப்படுகின்ற வீடாக அந்த வீடுகள் மாற வேண்டும். இஹ்திராம் செய்யப்படுகின்ற நிலையிலிருந்து அன்பு காட்டப்படுகின்ற, பெற்றோர் விருப்பத்துக்குரியவர்கள் என்ற நிலையை அடைகின்ற அளவுக்கு வீடுகள் மாற வேண்டும் என்ற தேவையை நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, நான் உங்களில் உங்களுடைய குடும்பத்தினருக்கு நான் சிறந்தவனாக இருக்கின்றேன். ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களில் சிறந்தவர் உங்களுடைய குடும்பத்துக்கு சிறந்தவர் தான். அன ஹைருக்கும் லி அஹ்லி, நான் எனது குடும்பத்தாருக்கு சிறந்தவராக இருக்கின்றேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை பார்க்கின்றோம். எனவே வீடு என்பது அன்பு காட்டுகின்ற இடமாக இருக்க வேண்டும்.
பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் மன்னித்து சகித்து கொள்கின்ற இடமாக இருக்க வேண்டும். ஒழுங்கும் நேர்த்தி மிக்க வீடாக இருக்க வேண்டும். குழந்தைகள் கண்காணிக்கப்படுகின்ற வீடாக இருக்க வேண்டும். கல்வி சூழல் உடைய வீடாக வீடு இருக்க வேண்டும் என்ற விஷயத்தை பார்க்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு தடவை சொன்னார்கள், இன்ன அவுலாதக்கும் மின் அத்யபி கஸ்பிக்கும், நிச்சயமாக உங்களுடைய பிள்ளைகள் மின் அத்யபி கஸ்பிக்கும், நீங்கள் சம்பாதித்த அனைத்தையும் விட மிகவும் உயர்ந்த மனமிக்க உயர்வு மிக்கது உங்களுடைய குழந்தைகள் தானே சொன்னார்கள். மனிதர்கள் பலதை சம்பாதிக்கிறார்கள். அவர்கள் பணத்தை சம்பாதிக்கலாம், தங்களுக்குரிய மரியாதையை, தங்களுடைய சமூக அந்தஸ்தை அவர்கள் சம்பாதிக்கலாம், பதவி பட்டங்களை சம்பாதிக்கலாம், அவர்கள் தங்களுடைய உயர் பதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். இந்த அனைத்தையும் விட இன்ன அவுலாதக்கும் மின் அத்யபி கஸ்பிக்கும், இந்த அனைத்தையும் விட உங்களுடைய பிள்ளைகள் தான் உங்களுக்கு மிகவும் தையீபானவைகள். உங்களுக்கு அவர்கள் தான் அவர் உங்களுடைய சம்பாத்தியத்தில் மிகவும் அழகானது, மிகவும் உயர்ந்தது, மிகவும் பெருமதி மிக்கது உங்களுடைய குழந்தைகள் தான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை பார்க்கிறோம். சகோதரர்களே, அந்த வகையில் வீட்டினுடைய பொறுப்பு, வீடு அடுத்த பரம்பரையை உருவாக்குவதில் ஒரு பெரும் காத்திரமான பங்களிப்பை செய்ய வேண்டும். அதனை அல்லாஹு தாலா மார்க்க கடமையாக ஆக்கியிருக்கின்றான் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். குர்ஆன் இப்படி சொல்கிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, உங்களுடைய சொத்துக்களும் உங்களுடைய பிள்ளைகளும் அல்லாஹு தஆலாவின் திக்ரை விட்டும் பராக்காக்காதிருக்கட்டும் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். அல்லாஹு தாலாவுடைய திக்ர், அல்லாஹ் நினைவு கூறுவதை விட்டும் உங்களுடைய பிள்ளைகள் உங்களை திருப்பிவிடக்கூடாது. அவர்கள் உங்களுடைய திக்ருக்கு அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற விஷயத்தில், அல்லாஹு தஆலாவின் விவகாரத்தில், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விவகாரத்தில், அல் குர்ஆனின் விவகாரத்தில் அவர்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குகின்றவர்களாக, உங்களோடு நின்று அல்லாஹு தஆலாவை இபாதத்து செய்கின்றவர்களாக, உங்களோடு நின்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்றவர்களாகவும், அல்லாஹு தஆலாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை பின்பற்றி வாழுகின்றவர்களாகவும் அவர்கள் இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கி வைத்த குர்ஆனை அவர்கள் ஓதுகின்றவர்களாக, அதனை புரிந்து கொள்கின்றவர்களாக, அதனை நடைமுறைப்படுத்துகின்றவர்களாக, அந்த குர்ஆனின் செய்தியை அடுத்தவர்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இத்தகைய கடமைகளில் இருந்து உங்களுடைய பிள்ளைகள் உங்களை திருப்பிவிட வேண்டாம். அவர்களும் உங்களோடு நின்று உங்களோடு ஒத்துழைத்து இந்த மகத்தான கடமைகளை நிறைவேற்றுவதற்கு தயார் நிலையில் அவர்கள் காணப்பட வேண்டும் என்று அல் குர்ஆன் சொல்லுவதை பார்க்கின்றோம்.
அல்லாஹு தஆலா இந்த கடமையை இன்னும் வலியுறுத்தி சொல்கின்றான். கூ அன்ஃபுஸக்கும் வஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா அலைஹா மலாயிகத்துன் இக்லால். அல்லாஹு தஆலா சொல்கின்றான், கூ அன்ஃபுஸக்கும் வஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களது குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து கொள்ளுங்கள் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. கூ அன்ஃபுஸக்கும், உங்களையும் பாதுகாத்து கொள்ளுங்கள், உங்களுடைய குடும்பத்தாரையும் பாதுகாத்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். இங்கு அல்லாஹு தாலா உங்களை பாதுகாப்பது, உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாப்பது என்பதனை ஒரு ஃபர்ல் ஐனாக, குழந்தைகளை பராமரித்தல் என்பது, குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்தல் என்பது, குழந்தைகளை பயிற்றுவித்தல் என்பது, குழந்தைகளிடத்திலே சிறந்த ஒழுக்க விழுமியங்களை ஏற்படுத்துவது என்பது உங்கள் மீது இருக்கின்ற ஒரு மார்க்க கடமை, ஒரு ஃபர்ல் ஐன் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். இந்த கடமையிலிருந்து அவர்கள் வெளியே சென்றுவிட முடியாது, அவர்கள் இந்த கடமை நிறைவேற்றத்தான் வேண்டும். ஆனால் இன்று நாங்கள் பார்க்கின்ற எங்களுடைய சமூக அமைப்பை பொறுத்தமட்டிலே அது ஒரு தாயினாலும் தந்தையினாலும் மாத்திரம் இந்த கடமையை நிறைவேற்ற முடியாது. ஒரு சிக்கலான ஒரு சூழலில் ஒரு புதிய சமூக அமைப்பிலே நாங்கள் வாழுகின்றோம். வீட்டுக்குள் பிள்ளைகள் கழிக்கின்ற நேரத்தை விட வெளியே தான் அவருடைய நேரங்கள் கழிகிறது. அவர்கள் பாடசாலைகளிலும் மாலை நேர வகுப்புகளிலும் அதிகமான நேரத்தை கழிக்கின்றார்கள். அவர்களுடைய ஒரு வீட்டினால் மாத்திரம், ஒரு தாயாலும் தந்தையாலும் மாத்திரம் அடுத்த பரம்பரையினரை உருவாக்குவது என்பது அசாத்தியமான அல்லது அதன் ஒரு பகுதியைத்தான் அவர்கள் நிறைவேற்ற முடியும். அது அனைத்து சமூகத்தின் பலரையும் சார்ந்தது ஒரு பொறுப்பாக மாறியிருக்கிறது. அப்படியான ஒரு சமூக சூழலில் நாங்கள் காணப்படுகின்றோம். எனவே எப்பொழுது ஒரு பெற்றோரால் இந்த கடமையை முழுமையாக நிறைவேற்ற முடியாது என்ற நிலை ஏற்படுகின்றதுவோ அப்பொழுது அது ஃபர்ல் ஐன் என்ற நிலையிலிருந்து ஃபர்ல் கிஃபாயா என்ற நிலையை அடைந்துவிடும் என்று அறிஞர்கள் சொல்வதை பார்க்கிறோம். சகோதரர்களே, நாங்கள் பார்க்கலாம், மஸ்ஜிதுகள் பிள்ளைகள் இல்லாமல் விரைச்சோடி போய் கிடக்கிறது. நூலகங்களிலே மாணவர்களை, மாணவிகளை, இளைஞர்களை காண முடியவில்லை. ஏன் விளையாட்டு மைதானங்களிலும் அவர்களை காண முடியாமல் இருக்கிறது. இரத்த உறவுகளோடு சேர்ந்து வாழ்கிறார்கள் என்று தேடி பார்த்தால் அங்கும் அவர்களை காணவில்லை. இப்படி பிள்ளைகள் இல்லாத, இளைஞர்கள் இல்லாத, யுவதிகள் இல்லாத, சிறுவர்கள் இல்லாத இடங்களாக இந்த இடங்களெல்லாம் காலியாகி செல்லுகின்ற ஒரு நிலையை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே இந்த பொறுப்பை பெற்றோர்களால் மாற்றி நிறைவேற்ற முடியாது. அதனை சமூகத்தின் பலரும் சார்ந்து பலரும் இணைந்து இந்த கடமை நிறைவேற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. பள்ளிவாசலுடைய இமாம்கள் இந்த கடமை நிறைவேற்ற வேண்டும். அவர்கள் தங்களுடைய மஹல்லாவில், தங்களுடைய கிராமத்தில் இருக்கின்ற பிள்ளைகளை பற்றிய அறிவு பின்னணி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவர்களை தெரிந்திருக்க வேண்டும். ஆண் பிள்ளைகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், பெண் பிள்ளைகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், இளைஞர்களுடைய நிலைமைகள் எப்படி இருக்கிறது, அவருடைய கற்றல் செயற்பாடுகள் எப்படி இருக்கிறது, ஒழுக்க நிலைமைகள் எப்படி இருக்கிறது என்றெல்லாம் பிள்ளைகளை பார்த்து அந்த விஷயத்தில் சம்பந்தப்பட்டு அவர்களை வழிநடாத்த வேண்டிய பொறுப்பு பள்ளியினுடைய இமாம்களுக்கு இருக்கிறது. பள்ளி நிர்வகிக்கின்ற நிர்வாகிகளுக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது. அதனை போல அயலவர்கள், ஒரு தந்தை தானும் தனது பிள்ளைகளும் என்ற நிலையிலிருந்து அவர் வெளியே வர வேண்டிய தேவை இருக்கிறது. பக்கத்து வீட்டு பிள்ளைகள் எப்படி வளர்கிறார்கள், எதனை படிக்கிறார்கள், எத்தகைய ஒழுக்கத்தோடு வாழுகின்றார்கள், எதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் அடுத்த வீட்டாருடைய பிள்ளைகள் மீது அயலவர்களோடு கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதுபோல ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், அதிபர்கள் இந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். விளையாட்டு கழகங்களை நடாத்துகின்றவர்கள் இந்த விஷயங்களிலே கவனம் செலுத்த வேண்டும். இப்படி பலரும் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பை ஒரு தாயும் தந்தையும் சுமக்க வேண்டும் என்ற நிலையிலிருந்து நாங்கள் இப்பொழுது ஒரு சமூகமே சுமக்க வேண்டும் என்ற நிலைமைக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, சமூகத்தின் பொறுப்பு மிக்கவர்களே, நாங்கள் அடுத்த சந்ததியினரை பற்றி நிறைய சிந்திக்க வேண்டும், கவலைப்பட வேண்டும். இல்லாவிட்டால் எல்லா முயற்சிகளும் வீணாகிவிடும். அடுத்து இந்த சமூகத்தை வழிநடாத்துவதற்கு, எல்லா துறைகளிலும் வழிநடாத்துவதற்குரிய மனிதர்களை நாங்கள் பெற்றுக்கொள்வது என்பது அசாத்தியமானதோர் நிலைமையாக மாறிவிடும். எனவே பிள்ளைகளை குறை சொல்லிக் கொண்டிருக்காமல், இளைஞர்களை குறை சொல்லாமல் அவர்களை வழிநடாத்த வேண்டிய நாங்கள் எவ்வளவு தூரம் வளர வேண்டியிருக்கிறது, நாங்கள் எவ்வளவு தூரம் எங்களை ஒழுங்குபடுத்த வேண்டியிருக்கிறது என்றெல்லாம் நாங்கள் சிந்திக்க வேண்டும். அவர்களுக்கான இலக்கிய அமர்வுகளை நடாத்த வேண்டும், விளையாட்டு போட்டிகளை நடாத்த வேண்டும், நூல் அறிமுகங்களை செய்ய வேண்டும். வாசிப்பு ஈடுபாடு உள்ள ஒரு மாணவர் சமூகம் எங்களுக்கு தேவை. ஆய்வு மனப்பாங்கு கொண்டதோர் மாணவர் சமூகம் எங்களுக்கு தேவை. கனவு காணுகின்ற மாணவர் சமூகம் தேவை. ஒழுக்க விழுமியங்கள் நிறைந்ததோர் மாணவர் சமூகம் தேவை. எனவே அத்தகைய பல பொறுப்புகளை சார்ந்து நிற்கின்ற ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் நாங்கள். அது இந்த நாட்டில் வாழுகின்ற எல்லா சமூகங்களையும் சேர்ந்த எல்லா குழந்தைகளையும், எல்லா பிள்ளைகளையும், அனைத்து இளைஞர்களையும் யுவதிகளையும் ஒரே கண் கொண்டு இந்த நாட்டினுடைய அடுத்த தலைவர்கள், அடுத்த அரசியல் தலைவர்கள், இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை அடுத்து தீர்மானிக்கின்றவர்கள், இந்த நாட்டினுடைய தொழில்நுட்ப விஷயத்தில் சம்பந்தப்பட போகின்றவர்கள், இந்த நாட்டினுடைய காலமாக பின்பற்றப்பட்டு வந்த இந்த நாட்டுக்கே உரிய கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டியவர்கள், இந்த நாட்டினுடைய மொழியை பாதுகாக்க வேண்டியவர்கள், உலகத்தை புரிந்து கொள்ள வேண்டியவர்கள், உலகத்தோடு எவ்வாறு இணைந்து போகலாம் என்று சிந்திக்க வேண்டியவர்கள், கருத்து பரிமாற வேண்டியவர்கள். எனவே இத்தகையதோர் உயர்ந்த மனிதர்களை உருவாக்க வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பை சுமந்து நிற்கின்றோம் என்ற விஷயத்தை இந்த சந்தர்ப்பத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். அதே போல நாங்கள் நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. எங்களுடைய எல்லா சாதனங்களுக்கும் பின்னால், எல்லா வகையான காரண காரிய விதிகளுக்கும் அப்பால் எங்களுடைய திட்டமிடல்கள், எங்களுடைய கலந்துரையாடல்கள், எங்களுடைய முன்வைப்புகள் அனைத்தையும் தாண்டி அல்லாஹு தாலாவிடத்தில் நம்பிக்கை இழக்காமல் அடுத்த சந்ததியினர் குறித்து அவர்களுக்காக நிறைய துவா செய்ய வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வமின் துர்ரியாத்தினா குர்ரத்த அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.